பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
பூத்தது பொன்னாள் பிறந்தது நன்னாள்.
பூத்தது பொன்னாள் பிறந்தது நன்னாள்.
புதுயுக கீதம் பாடுவோம்.
புதுயுக கீதம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
சாரதா மணாளன் சாந்த சிவரூபன்.
சாரதா மணாளன் சாந்த சிவரூபன்.
ஸத்குரு நாமம் பாடுவோம்.
ஸத்குரு நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
வானமுனி வையம் வந்த விவேகானந்த முனி.
வானமுனி வையம் வந்த விவேகானந்த முனி.
வாழ்த்தும் குரு நாமம் பாடுவோம்.
வாழ்த்தும் குரு நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணன் நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணன் நாமம் பாடுவோம்.
சுகம் தரும் சுபம் தரும் சுத்த போத நலம் தரும்.
சுகம் தரும் சுபம் தரும் சுத்த போத நலம் தரும்.
சுரகுரு நாமம் பாடுவோம்.
சுரகுரு நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணன் நாமம் பாடுவோம்.
பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.
மனம் மொழி மெய் நிறைந்து ஜெய ராமகிருஷ்ணா என்று.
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 அனுதினம் நாமம் பாடுவோம்.
அனுதினம் நாமம் பாடுவோம்.
அனுதினம் நாமம் பாடுவோம்.
அனுதினம் நாமம்
பாடுவோம். பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம். பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம். பாடுவோம் ராமகிருஷ்ணர் நாமம் பாடுவோம்.